அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்ததாக எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக நல்ல ஒரு காரியங்களை சாதிக்கக்கூடியவங்களா, வெற்றி அடையக்கூடியவங்களா நீங்கள் இருக்க போகிறீங்க. எந்த ஒரு வேலையிலும் எதிர்பார்த்த ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பக்கபலமாக ஒருவர் இருந்து தேவையான உதவிகளை செய்வாங்க. நண்பர்கள் மூலமாக புதிய வசதிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, தொழில் வியாபாரத்தில் இருந்தால் மந்த நிலை மாறுறதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதால் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்களை முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கணுமா? உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு எல்லாம் தீர்வு காணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டம். இது வரைக்கும் நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், ஆனால் நமக்கு முன்னேற்றம் இல்லையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக நீங்கள் முன்னேற்றத்தை காணக்கூடிய காலகட்டமாக இது அமையப்போகுது. புதிய பொறுப்புகளும் அதனால் வரக்கூடிய வருமானமும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எதிர்ப்புகள் எல்லாமே விலகி போகக்கூடிய காலமாக இருக்குங்க. குடும்பாதிபதி குரு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலமாக காரிய வெற்றி உண்டாகும். அதாவது உங்களுடைய பேச்சு மற்றவங்களை புண்படுத்தும் வகையில் அமையக்கூடாது. இந்த பேச்சானது தைரியமாகவும் திறமையானதாகவும் இருக்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். கலைத்துறையினருக்கு கிடைத்த வாய்ப்பை தவறவிடாமல் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். அரசியல் துறையினருக்கு பாராட்டு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். மன மகிழ்ச்சி உண்டாகும். சிறப்பாக செயல்படுவீங்க. விசாகம் நான்காம் பதத்துக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் கடன் பிரச்சனைகள் தொல்லை தராமல் இருக்கும். எதிர்பார்த்த பண வசதி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய செயல்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கி போகும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான போக்கு காணப்படுங்க. இந்த வழக்கு பற்றி நீங்கள் ரொம்ப பயப்பட்டுட்டு இருக்கீங்க. வரக்கூடிய காலம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த காலம் எல்லாமே மாறி போகும். இப்போ உங்களுக்கு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம்.
அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய நாட்களில் தொழில் வியாபாரம் சுமாரானதாக நடக்கும். எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் தொடர்பான செலவுகள் கண்டிப்பாக கூடும். போட்டிகள் தொல்லை தராமல் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணி சுமை குறைந்து காணப்படுவாங்க. வேலை திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இருந்து வந்த நோய்கள் எல்லாமே நீங்குங்க. அவர்களுடைய நலனில் அக்கறை காட்டக்கூடியவர்களாக இருப்பீங்க. கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேற்றுமைகள்லாம் இருந்தது அப்படின்னா அது கண்டிப்பாக குறையும். ஆனாலும் கருத்து வேற்றுமைகள் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. பிள்ளைகளிடம் கவனமாக எதையுமே எடுத்து சொல்வது ரொம்ப சிறப்பு. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனை கூட மாறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து நவகிரகத்தில் செவ்வாய் பகவானுக்கு நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அது உங்களுக்கு மிக பெரும் நன்மையை கொடுக்கும். முக்கியமாக உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடல் பிரச்சனை உங்களுக்கு நிறைய இருக்குது அப்படின்னா இனிமே அந்த உடல் பிரச்சனையில இருந்து நீங்கள் முன்னேறி வரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதனால் நீங்கள் எதுக்கும் பயந்துக்க வேண்டாம். குறிப்பாக ஒரு ம மருத்துவர்கிட்ட போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் இப்போது உடனடியாக போய் பார்த்துக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல பலனையே பெற்றுக் கொடுக்குது. இது மட்டும் இல்லாமல் மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கொடுக்குது அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் இவ்வளவு நாளாக கண்ட கனவுகள் எல்லாம் நினைவாகக்கூடியதுக்கு இது ஒரு முதல் கட்டமானது அப்படின்னு சொல்லலாம். அஷ்டமஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் செய்தாலும் அவருடைய பார்வையால் மனதில் இருந்த குழப்பம் எல்லாமே விலக போகுது. செலவு உங்களுக்கு கட்டுப்பட்டு வரும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும், அலைச்சல் குறையும், வருமானம் அதிகரிக்கும். சனி வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய நிலையில அங்கே இருக்கக்கூடிய ராகுவுக்கு குரு பார்வை கிடைப்பதால சங்கடங்கள் விலகும். ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய நிலையை உயர்த்துவார். புதிய முயற்சி கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் கண்டிப்பா உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். லாபஸ்தான செவ்வாயால வருமானம் உயரக்கூடிய வசதிகள்லாம் இருக்கு. அதே போல கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கள் முதல் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய புதனால தேவைகள்லாம் உங்களுக்கு பூர்த்தியாகும், வருமானம் அதிகரிக்கும். சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் இப்போ நீங்கள் அதில் வந்து முதலீடுலாம் செய்கிறீங்க, ஷேர் மார்க்கெட் மார்க்கெட்டிங்கில் ஈடுபடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் நல்ல லாபம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நெருக்கடிகள் இருந்தாலும் கூட அந்த நெருக்கடிகளை சமாளித்து வரக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
சரி, மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு இப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நீங்கள் யாரையுமே நம்பி எதுலேயும் இறங்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு வரக்கூடிய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் ஸ்தானம் வலுவாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் தொழிலில் நீங்கள் போட்ட முதலீடாகட்டும், உங்களுக்கு வருமானமாகட்டும் எல்லாமே சிறப்பாகத்தான் இருக்கும். அதே போல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீராகி வரக்கூடிய நாட்கள், சீராகி உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வாங்கல் கொடுக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு லாபத்தை தான் கொடுக்குது. இடம் பூமியால் லாபம் உண்டு. திட்டமிட்ட காரியங்களை திட்டமிடி திட்டமிட்டபடி செய்து முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு நல்ல பலனையே கொடுக்கும். அதனால் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா நீங்கள் மற்றவங்க கிட்ட பேசும்போது ஒரு கவனமாக பேசினா மட்டும் போதும். மற்றவர்களை புண்படுத்தும் வகையில், தாக்கக்கூடிய வகையில் பேசக்கூடாது. அது உங்களுக்கு மற்றொரு நாளைக்கு பிரச்சனைகளை தரக்கூடியதாக இருக்கலாம். அதனால் நீங்கள் அதில் நீங்கள் கவனமாக இருந்தால் மட்டும் போதுமானது. இது மட்டும் இல்லாமல் வெற்றிகளை பெற்றுத்தரக்கூடிய உறுதியான முடிவுகளை நீங்களே இப்போ எடுப்பீங்க. கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிக்கக்கூடிய வல்லமையும் திறமையும் பெற்றவங்க நீங்கள். உங்களுடைய நண்பர்கள் இப்போ உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஆதரவு கொடுப்பாங்க. வெற்றிகளை பெற்று தரக்கூடிய உறுதியான முடிவுகளை எடுப்பீங்க. கடினமான பணிகளை கூட எளிதாக முடிப்பீங்க. மேலும் முக்கியமான முடிவுகள் எதையும் இப்போ எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை எப்போதுமே உற்சாகமாக வைத்துக்கிறது ரொம்பவே நல்லது. மேலும் நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் முழு அனுகூலத்தையும் பெறக்கூடியதாக இருக்க போகுது. நீங்கள் மற்றவர்களை எந்த குறையும் சொல்லாமல் உங்களுடைய வேலையை மட்டும் பார்த்தாலே போதும். அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கு இது வரைக்கும் என்னதான் கஷ்டம் இருந்தாலும் சரி, அந்த கஷ்டத்தையெல்லாம் தாண்டி தான் வந்திருப்பீங்க. இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்திலையும் நீங்கள் யாரை பற்றியும் கவலைப்பட்டுக்காம உங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத மட்டும் கவனிச்சுட்டு வாங்க, அதுவே போதும். புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே உங்கள் கைக்கு வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே இப்போ உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுக்க போகுது. மக்களுடைய செல்வாக்கு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இனிமே அந்த மக்கள் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல் ஆதாயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆதாயம் தருவதாக இருக்க போகுது. பழைய பாக்கிகள் இருக்குது அப்படின்னா அது ரொம்ப வசூலாகக்கூடிய காலகட்டமாகவும் வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து நீங்கள் வைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் பேரும் புகழும் பெறுவீங்க. இதன் விளைவாக உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சம்பள உயர்வு தர முன் வருவாங்க அப்படி சொல்லலாம். அப்படி இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டிப்பு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் நிறைய பிரச்சனைகளை கடந்து வரக்கூடிய நீங்கள் இனிமே கொஞ்ச நாள் உங்களுக்கு நிம்மதியான பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலன்கள்லாம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.